ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவப்பு சோளம் இதோட அருமை இத்தனை நாள் தெரியாமல் இருந்ததுக்கு நம்ம தான் ரொம்ப வருத்தப்படணும். அப்படி ஒரு சத்து நிறைஞ்சது, நார் சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் விட்டமின்ஸும் இதில் நிறைஞ்சிருக்கு. சிவப்பு சோளம் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டும் சும்மா சூப்பராக இருக்கும். என்ன வேணால் செய்யலாம் சிவப்பு சோளத்தில். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தோசை, அப்புறம் வந்து கார பணியாரம் செய்ய போகிறோம். தோசையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கார பணியாரம் அமேசிங் டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சிவப்பு சோளம் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்ங்கிற ஆர்கானிக் ஸ்டோரில் தான் வாங்கினேன். அரை கிலோ 74 ரூபா. இப்போ நம்ம ஒரு டம்ளர் சிவப்பு சோளம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி. இதுதான் வந்து இதற்கு மெஷர்மெண்ட்டு. அப்புறம் ஒரு கைப்பிடி உளுந்து, இது வந்து ஆப்ஷன் தான். கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் இதோட சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை நல்லா கழுவிட்டு வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்படி ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கார பணியாரத்துக்கு வந்து ஒரு 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த காரம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெல்லம் சேர்த்து கூட நீங்கள் வந்து இந்த பணியாரத்தை வந்து இனிப்பு பணியாரம் மாதிரி கூட செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். இது நல்லா வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டினா தான் ஒன்று போல் உங்களுக்கு நல்லா அரைப்படும். மிக்சியில் அந்த அளவுக்கு அரைக்காது. அதனால் கிரைண்டரில் போட்டு நல்லா வந்து மெத்த ஆட்டிக்கோங்க. ஆட்டிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே புளிச்சிரும். மாவு நல்லா கெட்டியாகவே ஆட்டிக்கோங்க. எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ உப்பு சேர்த்தா போதும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெளியில் இருந்தாலே போதும், நல்லா புளிச்சிரும். இது நம்ம வந்து தேவைக்கு மாவு மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்ச மாவு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நம்ம சுட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சீரகம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம தோசை நல்லா அடை தோசை மாதிரி சுட்டால் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழி பணியாரம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது செஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு கார சட்னி, அதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்து பார்த்து அசத்துங்க. எப்போதுமே தோசை மேலே வந்து சட்னி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.